இந்தியால மருத்துவ சேவைகள், நமக்கு ஒரு மருத்துவ தேவை ஏற்படும் போது நம்ம ஈஸியா அணுகிற மாதிரியான ஹாஸ்பிட்டல்ஸ் அப்படிங்கிறது நிறையவே இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா இந்தியால மெடிக்கல் இன்ஃபிளேஷனும் அதுக்கேற்ற மாதிரி வளர்ந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இந்த மெடிக்கல் இன்ஃபிளேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மருத்துவ செலவுகளுக்காக நம்ம செலவழிக்கிறது அப்படிங்கிறது நாளுக்கு நாள் ரொம்ப வேகமா உயர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு இன்னைக்கு உங்களுக்கு ஒரு காய்ச்சல் ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிறதுக்காக நீங்க ஒரு 300 ரூபாய் கன்சல்டேஷன் ஃபீஸா கொடுக்குறீங்க அப்படின்னு வச்சுப்போம். அது அடுத்த வருஷம் பாத்தீங்க அப்படின்னா அது ஒரு 500 ரூபாவோ 600 ரூபாவோ மாறுது. அந்த அளவுக்கு இன்ஃபிளேஷன் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்குது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஸோ இதெல்லாம் சார்ட் அவுட் பண்றதுக்காக மத்திய அரசு eSanjivani அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துறாங்க. இதோட நோக்கமா மத்திய அரசு என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் அவங்களோட தேவைக்காக டாக்டரை கன்சல்ட் பண்ற அந்த இனிஷியல் ப்ராசஸை ரொம்ப சுலபமா செஞ்சுக்கலாம், அதுக்காக தான் இதை அறிமுகப்படுத்துறோம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த இ சஞ்சீவினினா என்ன, இது எப்படி ஒர்க் ஆக போகுது, யாருக்கெல்லாம் இது பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த திட்டம் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி eSanjivani அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நீங்க வீட்ல இருந்துட்டே ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணலாம், ஆன்லைன் கன்சல்டேஷன் மாதிரி இது ஒர்க் ஆகும். ஸோ அதனாலதான் நீங்க வீட்ல இருந்துட்டே ரொம்ப செலவு பண்ணாம இந்த திட்டத்தின் மூலமா ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால eSanjivani அப்படின்னு குறிப்பிடுறாங்க. சரி, இப்போ இந்த ஆன்லைன் கன்சல்டேஷனை நீங்க எப்படி பெற முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா esanjeevani.mohfw.gov.in அப்படிங்கிற அபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு நீங்க பதிவு செய்யணும். அதுல பேஷண்ட் அப்படின்னு ஒரு டேப் இருக்கும். அந்த டேப்பை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களை ரெஜிஸ்டர் பண்ண சொல்லுவாங்க. ஸோ உங்களோட நேம், டேட் ஆஃப் பர்த் மாதிரியான உங்களோட டீடைல்ஸ் கொடுத்து நீங்க அதுல ரெஜிஸ்டர் பண்ணணும். இந்த ஸ்கீம் மூலமா நீங்க ஒரு ஃப்ரீ கன்சல்டேஷன் பெறணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆயுஷ்மான் பாரத் ஹெல்த் அக்கவுண்ட் கண்டிப்பா இருக்கணும். அது இருந்தா மட்டும்தான் உங்களால இந்த ஸ்கீம்ல வந்து ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்க முடியும். இதுக்கு நீங்க ஆயுஷ்மான் பாரத்தோட அபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு உங்களுக்கான அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணிக்க முடியும். கிரியேட் பண்ணி அந்த ஐடியையும் நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த esanjeevani.comல உங்களால ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ஸோ ஒன்ஸ் உங்களோட இந்த ஆயுஷ்மான் பாரத் அக்கௌண்ட்டோட ஐடியாவும் கொடுத்து நீங்க லாகின் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட மொபைலுக்கு ஒரு OTP send பண்ணுவாங்க. அதையும் கொடுத்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கப்புறமா உங்களோட நேம், உங்களுக்கு எவ்வளவு வயசாகுது, அப்புறம் உங்களோட அட்ரஸ் என்ன மாதிரியான டீடைல்ஸ் எல்லாம் கேட்பாங்க. இது எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆயிரும். இப்போ இந்த ப்ராசஸ் முடிச்சதுக்கு அப்புறமா கன்சல்ட் now அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கேட்பாங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இப்போ உடம்புல என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கறத பத்தி கேட்பாங்க. அதெல்லாம் நீங்க ப்ராப்பரா அந்த வெப்சைட்ல ஃபீட் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்ககிட்ட மெடிக்கல் டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தா கேட்பாங்க. ப்ரீவியஸா நீங்க ஏதாவது டெஸ்ட் எடுத்திருக்கீங்க, இல்ல நீங்க கன்சல்ட் பண்ண டாக்டர் வந்து உங்களுக்கு ஏதாவது ப்ரிஃபர் பண்ணிருக்காங்க, ஒரு பிரிஸ்கிரிப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க அப்படின்னா அது சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே இந்த ஸ்டெப்ல நீங்க அப்லோட் பண்ணணும். ஒன்ஸ் இதை நீங்க முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு எந்த லாங்குவேஜ்ல கன்சல்டேஷன் எடுத்துக்கணும்னு நீங்க விரும்புறீங்க, உங்க சுத்தி இருக்கிற மருத்துவமனைகள்ல என்னென்ன மருத்துவர்கள்லாம் இந்த திட்டத்தின் கீழே அவைலபிளா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் காட்டுவாங்க. சோ அதை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அவைலபிளா இருக்கிற மருத்துவர் ஆன்லைன்ல வீடியோ கால் மூலமா உங்களுக்கு கன்சல்டேஷன் வழங்குவாங்க. அவங்க அதே மாதிரி உங்களை செக் பண்ணிட்டு உங்களுக்கான பிரிஸ்கிரிப்ஷன்ஸையும் கொடுப்பாங்க. இதுக்கு நீங்க ஃபீஸ் பே பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை. இந்த கன்சல்டேஷன் முழுக்க முழுக்க ஃப்ரீயா தான் கொடுக்குறாங்க. இதுல என்ன மாதிரியான மருத்துவர்கள் இருப்பாங்க, அலோபதி இருப்பாங்களா, ஆயுர்வேதா இருப்பாங்களா, ஹோமியோபதி இருப்பாங்களா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இதுல நிறைய வகையான மருத்துவர்கள் இருப்பாங்க. உங்களோட தேவைக்கு ஏத்த மாதிரி இதுல நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இதுவரைக்கும் இந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்து 40 கோடிக்கும் மேல இலவச கன்சல்டேஷனை நாங்க கொடுத்துருக்கோம் அப்படின்னா அரசாங்கம் தரப்புல இருந்து தெரிவிக்கிறாங்க.
ஸோ நீங்களோ இல்லை உங்க ஃபேமிலியில இருக்கவங்களோ இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸோ அடிக்கடி உடம்பு சரியில்லாம போறாங்க, அடிக்கடி ஒரு ஹாஸ்பிட்டல் போற மாதிரியான சூழ்நிலை அவங்களுக்கு ஏற்படுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த போர்ட்டலை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இதுல ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்க இலவசமாவே ஒரு மருத்துவரை கன்சல்ட் பண்றதுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸும் இதுல ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.